இங்க ஹீரோயினை பாக்குறதுக்காக ஊர்ல இருந்து அவங்க அப்பா வந்திருக்காங்க. ஆக்சுவலா ஹீரோயின் வேற கேஸ்ட் பையனை லவ் பண்ணதுனால ஓடி போய் மேரேஜ் பண்ணிக்கிருவாங்க. இப்போ அவங்க பொண்ணை அந்த பையன் நல்லா பாத்துக்கிறான்னு தெரிஞ்சு வளகாப்பு நடத்துறதுக்காக ஊருக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அங்க இருந்த ஊர்க்காரங்கெல்லாம் வேற காஸ்ட் பையனை மேரேஜ் பண்ணிருக்கா, அவளுக்கு வளகாப்பு நடத்தி வைக்கிறீங்கன்னு அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவ வீட்லயும் யாரும் சரியா பேசுறது இல்ல. ஆனா அவங்க அப்பா மட்டும் ஹீரோயின் கிட்ட பாசமா இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஹீரோயின் தண்ணி கேட்டதும் அவங்க அப்பா எடுத்துட்டு வந்து கொடுக்க கொஞ்ச நேரத்துல ஹீரோயினுக்கு வாமிட் வர ஆரம்பிக்குது. ஹீரோயினுடைய அம்மாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்னு சொன்னா ஹீரோயினுடைய அப்பா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்னு சொல்ல கொஞ்ச நேரத்துல ஹீரோயினும் அவ ஹஸ்பண்டுக்கு கால் பண்றா. அந்த போனையும் அவங்க அப்பா புடுங்கி வச்சுட்டு ஹீரோயினுடைய அம்மாவை இன்னொரு ஒரு ரூம்ல தள்ளி பூட்டிடுறாங்க. ஹீரோயினும் வலியில துடிச்சிட்டு இருக்கா. அவங்க அப்பா வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணதுனால அவங்க கொண்டுட்டு வந்த தண்ணியில விஷத்தை கலக்கிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு Intercaste மேரேஜ் ஒரு பிரச்சனையே இல்லைன்னா ரெட் ஹார்ட்டும், இல்ல Intercaste மேரேஜ் பண்றது பிடிக்காதுன்னா ஒயிட் ஹார்ட்டும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.